அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜாதகத்தில் புதன் இருக்கின்ற இடம், ஜாதகத்தில் புதன் இருக்கின்ற இடம் நன்மை செய்யுமா? கண்டிப்பாக என்ன சொல்லலாம்னா புதன் இருக்கின்ற இடத்தில் கல்வி, அறிவு சார்ந்த கல்வி சார்ந்த அறிவு விஷயத்தில் அந்த புதனை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒரு மனிதனுக்கு ரெண்டாம் இடத்துல புதன் இருந்தால் என்ன சொன்னால் கல்வி சார்ந்த விஷயத்தில் நீங்கள் என்ன விளக்கங்கள் சொன்னாலும் என்ன கருத்துக்கள் சொன்னாலும் வெற்றி அடையும். ஆனால் புதன் இருக்கின்ற இடம் ஏமாற்றம், உண்மையாக ஏமாற்றம். ஒரு பையன் காலையில் ஜாதகம் பார்க்க வர்றான், 10ல் புதன். ஒரு 5-6 வருஷமாக ஒரு அரசாங்கத்தில் கன்சால்டேட்டட் பேயில் வேலை பார்க்குறான். அப்போ திடீர்னு வேலையை விட்டு தூக்கிறான். வேலையை விட்டு என்ன சொன்னான்னா, ஓகே you will relieved, அவ்வளோதான். அப்படியே என்ன சொன்னா ஒரு நெருக்கடி ஆயிடுறான். கல்யாணம் முடிச்ச குழந்த இருக்குது, வீடு புதுசாக வாங்கிட்டால் லோன் கட்டணும், வீடு புதுசாக வாங்கிட்டால் லோன் கட்டணும். அப்போ அவனுடைய நிலைமையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அப்போ இந்த புதன் இருக்கின்ற இடம் யாரையுமே ஒரு விதத்திலிருந்து ஏமாற்றிக்கொண்டே இருக்கும். ஏன் ஏமாற்றுது அப்படின்னா, எப்பயுமே மிதுன லக்கணம் இரட்டைத்தன்மையுடையது. இந்த மிதுனம் என்று சொல்லக்கூடிய லக்கணம் இரட்டைத்தன்மையுடையது. ஒரு பாசிட்டிவாக என்ன சொன்னான்னா, நமக்கு ஃபேவரட்டாக ராத்திரி பேசிகிட்டு இருக்கிற விடிய காலம் படக்குன்னு மாறிடுவான். அப்போ எப்பயுமே புதன் இருக்கின்ற இடத்தை தயவு செய்து என்ன சொன்னால் மதில் மேல் பூனையாகவே நீங்கள் வச்சுருங்க. அதே சமயத்தில் மிதுன லக்கணத்தை மிதுனம் எந்த பாவமாக வருகிறதோ, புதன் நின்ற பாவமும் மிதுனம் என்று சொல்லக்கூடிய பாவமும் டேஞ்சர்.
டேஞ்சர் தான். ஏன்னா இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அதிகம். அப்போ பாதிக்கப்பட்டவர்கள் அதிகம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, இதற்கு வந்து ஒரு தீர்வு சொல்லிடுறேன். ஏன்னா புதனை வந்து என்ன சொன்னான்னா, நம்மளை ஏமாத்துறவரை வந்து அவரை எப்படி வந்து கட்டி போடுவது, அவரை எப்படி நம்மளுடைய வசப்படுத்துவது, அவரை நம்ம வசப்படுத்துவதற்கு வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அப்போ வந்து என்ன சொன்னான்னா, புதன் ஏமாற்றத்தை கொடுத்து கொண்டு தான் இன்று வரை இருக்கிறார். புதன் திசையில் பாருங்கள், இளமையில் புதன் திசை வந்தால் அவனுக்கு ஒரு வித்தை என்று சொல்லக்கூடிய கல்வி கிடைச்சிடும். நடு வயசில் வந்தால் என்ன சார், நடு வயசில் வந்து என்ன சார், 40 வயசுக்கு மேலே வந்து காதல் கத்திரிக்காயில் இழுத்து விட்டுருது, பழக்க வழக்கத்தில் இழுத்து வந்து என்ன சொன்னேன்னா ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருது. அல்லது அதுக்குள்ளே போய் விழுந்து இந்த இடத்துல வந்து இந்த குடும்பத்தை ஏமாற்றிட்டு அந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு விதத்தில் ஒட்டுறவோடு இருக்க வச்சிருது, ஒட்டுறவோடு இருக்க வச்சிருது. அப்போ இந்த புதன் என்று சொல்லக்கூடிய கிரகத்துடைய தன்மை வந்து என்ன சொன்னால், அவர் ஏற்கனவே வந்து என்ன சொன்னால் ஏமாற்றப்பட்டவர். தாரை என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய மனைவிக்கும் சந்திரனுக்கும் பிறந்து வந்து என்ன சொன்னால் அனாதையாக்கப்பட்டவர். அப்போ அவருக்கு என்ன சொல்கிறான்னா, எப்பயுமே நாம் அப்பா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அப்பா அம்மா இல்லீகலாக பிறந்து நம்மளை வந்து ஒரு நிர்கதியாக விட்டுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வெறி இருக்கும், வெறி கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் இந்த வக்கீல்கள்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா, எப்போ நம்ம வந்து என்ன சொன்னாலும் நம்ம வக்கீல் ஒரு கோர்ட்டு கேஸ் விஷயமாக வக்கீல் பிடிச்சிருந்தோம்னா கண்டிப்பாக எதிராளியோடைய வக்கீலுக்கும் நமக்கு எப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். ஆனால் கோர்ட்டில் பேசும்போது ரெண்டு பேரும் தங்கு தங்குன்னு குதிப்பானுங்க. இந்த வக்கீல்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்ம சேனல்லே வந்து ஒருத்தர் வக்கீல் வந்து என்ன சொன்னான்னு எப்பயுமே அதிகமாக பார்க்கக்கூடிய ஆள் இருக்கார். அவர் வருத்தப்பட்டுக்கிடாமல், ஏன்னா அவர் அப்படி ஒரு மனோநிலையில் இருந்தால் அதை மாற்றிக்கொள்ளட்டும். ஏன்னா படக்குன்னு என்ன செய்வாங்க தெரியுமா, சேம் சைடு கோல் போட்டுருவாங்க. இதனால் நிறையா பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த புதன் நின்ற இடம் வந்து ஏமாற்றுகிறது. மிதுனமும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இடத்த வந்து என்ன சொன்னான்னா ஒரு 2 பூட்டு போட்டு பூட்டி வைக்கணும். அது சார்ந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா ஏதாவது நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்று சொன்னால் அது நடக்காது. அப்படியும் பண்ணி போடுறார். இவனுக்கு ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு விஷயத்தை இவன் வந்து செய்கின்ற போது அதுவும் வந்து என்ன சொன்னான்னா நம்பிக்கை பொய்த்து போகிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு புதனை வந்து சரி பண்ணுவதற்கு வழியெல்லாம் இல்லையா அப்படின்னு எல்லாருடைய கேள்விதான். அதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா, ஏன் வந்து அவர் அப்படி செய்கிறார், ஏன் வந்து அந்த அப்படி செய்கிறார் என்று சொன்னால், புதனுடைய நட்சத்திரங்கள்லாம் பாருங்கள், சந்திரன் வீட்டில் இருக்கும், செவ்வாய் வீட்டில் இருக்கும், குரு வீட்டில் இருக்கும். சந்திரனுக்கும் புதனுக்கும் ஆகாது, செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஆகாது, குருவுக்கும் புதனுக்கும் ஆகாது. அவரை கொண்டு எங்கே வச்சிங்க? யாராவது வந்து ஃபேவரட்டான வீட்டில், ஒரு சுக்கிரனுடைய வீட்லேயோ ஒரு சனி வீட்லேயோ, ஏன்னா அவருக்கு நண்பர்கள் வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரன் வீடும் சனி வீடும் தானே, அந்த வீட்டில் வைக்காமல் அவருக்கு எதிரான வீடு என்று சொல்லக்கூடிய சந்திரன் வீட்டில் கொண்டு போய் வச்சிங்க ஒரு நட்சத்திரத்தை. அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா செவ்வாயுடைய வீட்டில் வந்து ஒரு நட்சத்திரத்தை வச்சிங்க. அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா குரு வீட்டில் போய் வந்து என்ன சொன்னான்னா அவர் நட்சத்திரத்தையும் வச்சு அவரை நாசமாக போகணும்னு நீசமாக்கிட்டீங்க. அவர் என்னையா பண்ணுவார் பிறகு உங்களை? ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அந்த ஜாதக கட்டத்துக்குள் வந்து புதனுடைய நட்சத்திரங்கள் நின்ற இடங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அவருக்கு சாதகமாக இருக்கிறதா அப்படின்னா இல்லை. அப்போ அந்த மனோநிலை எப்படி இருக்கும்? என்னை கொண்டு எதிரி வீட்டில் உட்கார வச்சுட்டு என்ன சொன்னா, நல்லா சாப்பிடுங்க சார், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? அதுதான் அவருடைய பெரிய வருத்தம். அவருடைய பெரிய வருத்தம் வந்து சந்திரன் என்று சொல்லக்கூடியவனுடைய வீட்டில் புதனுடைய ஆயில்ய நட்சத்திரம், செவ்வாய் என்று சொல்லக்கூடியவனுடைய வீட்டில் வந்து கேட்ட நட்சத்திரம், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா குரு என்று சொல்லக்கூடியவனுடைய வீட்டில் போய் வந்தாங்க சார் ரேவதி நட்சத்திரம். இப்படி போய் வச்சு வந்து ஒரு மனிதனுடைய மனோநிலையை வந்து என்ன சொல்றான்னா பாதிக்கப்பட வைத்ததனால் அந்த மனிதனை அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தை நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா காலபுருஷன் வந்து என்ன செஞ்சிட்டான்னா அந்த இடத்துல வச்சு என்ன சொல்கிறான்னா அவர் எந்திரிச்சு பார்க்கும் போதெல்லாம் என்ன சொன்ன எதிரியாகவே தெரிகின்ற காரணத்தினால் அவர் ஒரே ஒரு இதுக்கு மட்டும்தான் இன்னைக்கு வரை கட்டுப்பட்டிருக்கிறார். எதற்கு கட்டுப்பட்டிருக்கிறார்? கல்வி. எவனும் படிக்கிறியா, என்னுடைய திசையில் படிக்கிறியா, நான் வந்து உனக்கு உதவி செய்கிறேன், நான் உன் வாயில் வந்து விளையாடுவேன். 50 வயசில் படிக்கிறியா, நான் படிக்கிறேன், படிக்கிறதுக்கு உனக்கு அறிவை கொடுக்குறேன். மற்ற எதிலுமே வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து என்ன சொல்லலான்னா அவர் வந்து கண்டிப்பாக கடனாளியாக்கி விடுவார், அல்லது ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுப்பார். எனக்கு தெரிஞ்சு புதன் தசை ஓடுறவங்க, எனக்கே புதன் தசை ஓடுது, என்னையவே ஏமாத்தினார்னா எனக்கு ஏமாற்றுவார் என்பது புதன் தசை ஆரம்பித்த உடனே தெரியும்.
தெரியும் இவர் ஏமாற்றுவார், நம்மளை ஏமாற்றுவார். அப்போ நம்மளை ஏமாற்றுவார் என்று சொன்னால் என்கிட்ட ஏதாவது வந்து என்ன ஆகுதியை நான் வச்சுருந்தா தானே நீ ஏமாற்றுவ. என்கிட்ட கல்வியை தவிர ஒரு கழுதையும் கிடையாது. என்கிட்ட சொத்து இருந்தால் நீ ஏமாற்றிடுவ, பொருளாதாரம் இருந்தால் வந்து என்ன செய்ய என்னை ஏமாற்றுவ. நான் தான் வந்து என்ன சொல்கிறேன்னே, என்கிட்ட எதுவுமே வச்சுக்கிட்டதே கிடையாது. என்னை இன்றைக்கி யாரும் வீட்டை விட்டு வரட்டினாலும் ஓகே அப்படின்னு பேசாமல் போயிடுவேன். அப்படி இருக்கும்போது நீ என்னை ஏமாற்றுவ அப்படின்னாலும் அவர் ஏமாற்றினார். தெரியும் இது ஏமாற்றுவார் என்பதற்கு நான் தயார் நிலையில் வந்து என்ன சொல்கிறேன்னா, பாம்பு வருதுன்னு தெரியும், ஒக்கலவழி வரட்டும், கட்டையை வச்சு ஓங்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது எவ்வளவு அற்புதமாக இலகுவாக ஒரு 15 லட்சம் ரூபாய். நீங்கள்லாம் இதை யார் நீங்கள் நம்புவீங்க? ஏன்னா வந்து நான் பொய் சொல்ல மாட்டேன். என்ன காரணம், 15 லட்சம் ரூபாய் ஏமாற்றப்பட்டேன். ஏமாற்றப்பட்டேன்னா வந்து என்ன சொன்னேன்னா, நான் எவ்வளவு நம்பிக்கையோடு ஒரு வாகனத்தின் மேல் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், அது அவுட்டு. அதில் ஒரு 5 லட்சம். ஒரு நிலத்தின் மேல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதில் ஒரு 5 லட்சம் அவுட்டு. ஒரு நிலம் இருக்கிறது, அதை இன்று வரை விற்கவே முடியல. அதற்கடுத்து பொருளாதார ரீதியாக என்னுடைய மனதை வந்து உளைச்சல் படுத்தக்கூடிய நம்பகமான நபர்கள் ஏமாற்றிட்டாங்க. அது அப்பயே தெரியும். என் முன்னாடியே சொல்கிறாங்க, உயிர் உள்ளவரை உங்களை மறக்க மாட்டேன் அப்படின்ட்டு. இதெல்லாம் இப்போ தான் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. அதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, அப்படியெல்லாம் உங்களால் இருக்க முடியாது. நான் ஏமாற வேண்டிய விதி இருக்கிறது. அதனால் தயவுசெய்து அதெல்லாம் சொல்லாதீங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நீங்கள் தோற்று போக போகிறீங்க. நான் எப்பயுமே இவர் ஏமாற்றுவார், இந்த திசைக்காரன் ஏமாற்றுவான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதற்குண்டான தயார் நிலைக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த ஏமாற்றங்கள் வந்து என்னை இன்னைக்கு வரைக்கும் பாதிக்கவே இல்லை. வாயா என்னத்தை பண்ணிட போகுது அப்படின்ட்டு போயிட்டேன். நீங்களாம் இதெல்லாம் வந்து ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறத விட வந்து என்ன சொன்னான்னா, பலவிதமான விஷயங்களை வந்து நம்ம வந்து யார் யார் எந்த ரூபத்தில் இந்த புதனுடைய ஆதிபத்தியம் ஓடும்போது புதன் இருக்கின்ற இடத்துல வந்து இன்றைக்கி ஒருத்தன் வாரேன்னு சொல்லுவான். வந்துட்டு என்ன சொல்கிறான்னா, இங்கே வந்து என்ன சொல்கிறான்னா, அப்படியே வந்து இந்த கடையில் டீ குடிச்சிட்டு 1.5 மணி நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உட்காந்து பேசணும்னு நினச்சிருவோம். நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்குது சார் அப்படிம்பா. அப்படியா வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சார் நிறைய கேள்வி, ரெண்டே கேள்வியில் மடக்கி எடுத்து விட்ருவோம். அப்படியெல்லாம் இந்த புதன் வந்து என்ன சொன்னான்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை உருவாக்குவான். அதனால் யாரும் புதன் இருக்கின்ற இடத்தை, புதன் இருக்கின்ற இடத்தில் ஜாக்கிரதையாக இருக்கும்.
லக்கணத்தில் இருக்கா லக்கணாதிபதி லக்கணத்தை ஏமாற்றிடுவான். 10ஆம் இடத்துல இருக்கா 10ஆம் இடத்துல ஏமாற்றுவான். 7ஆம் இடத்துல இருக்கா வேண்டாம், தயவு செய்து என்ன சொன்ன நண்பர்களை வீட்டுக்குள் விடாதீர்கள். விட்டாச்சுன்னா அவன் என்ன சொன்னான்னா என்ன செய்வான், நம்ம வீடு நமக்கு இல்லை, ஏமாத்திடுவான். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆயில்ய நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஒருவனுக்கு வீடு கொடுக்காதே. அவன் நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஒருத்தன் நம்ம வீடு வாடகைக்கு விடுற, ஒரு 10 வீடு கட்டி விட்டுருக்கோம், ஒரு வீடு வாடகை கேட்டுட்டு வரான். ஆயிலிய நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா வீடு கேட்டு அட்வான்ஸ் வாங்கியாச்சுன்னா அந்த வீடு அவனுக்கு போயிடும். இன்னும் நீங்கள் பண்ணலாம் முடியாது. அதனால் நட்சத்திர சூத்திரங்கள் வந்து இந்த மாதிரி இருக்குது. அதனால் தயவு செய்து புதன் இருக்கின்ற இடத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிடுங்க. பாதுகாப்பாக வச்சுக்கிட்டோம். என்ன சார் புதன் ஏமாற்றக்கூடாது இல்லை சார், நீங்களே 15 லட்ச ரூபா ஏமாந்துருக்கு. இது எத்தனை வருஷம்? 2019லேருந்து 2025 இப்போ வரைக்கும் இந்த 15 லட்ச ரூபா. ஏன்னா இனிமேல் ஏமாத்தாது. அவருடைய எல்கை முடிந்து விட்டது. அந்த எல்கை முடிஞ்ச பிறகு என்ன சொன்னான்னா அவர் அதுக்கு பிறகு வந்து அவருக்கு அந்த பவர் ஆஃப் வியூகம் என்ன சொன்னான்னா, வெடிகுண்டோடைய தன்மைகள் எத்தனை ஹார்ட்ஸ் பவர் இருக்குது, அது வெடித்து முடிச்சாச்சு, இன்னும் புஸ்வானமாக தான் அது போகும். அப்போ எந்த ஒரு மனிதனும் புதனால் ஏமாற்றப்படக்கூடாது என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் டெய்லி நாய்க்கு பிஸ்கட் போடும். நாய்க்கும் புதனுக்கும் சம்பந்தம் உண்டு. நாய்க்கும் புதனுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள பெரிய ரகசியம். அப்போ இந்த புதன் திசை யாருக்கு ஓடினாலும் சரி, புதன் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ, புதன் எந்த கட்டத்தில் இருக்கிறார், அந்த காரக உறவுகளிடம் கவனமாக இருங்கள். அந்த காரக உறவுகள்கிட்ட கவனமாக இருங்க. அதனால் தயவு செய்து என்ன சொன்ன, புதன் திசை ஓடும்போது நாய் வீட்டில் வளர்த்து விடாதீர்கள். ரோகிணி நட்சத்திரத்திலும் உத்தர நட்சத்திரத்திலும் பூராட நட்சத்திரத்திலும் வந்து ஒரு கிரகம் இருந்து விட்டால் அது ஏமாற்றப் போகிறது என்பதை நினைத்து கொள்ளுங்கள். ஏன்னா அது புதன் தோஷமுடைய நட்சத்திரம். புதனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் ஏமாற்றும். இது சத்தியமான உண்மை. ஏன்னா இதை நான் உணர்வு பூர்வமாக அனுபவிச்சவன். புதனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும், புதனுடைய தோஷமுடைய ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது உங்களை ஏமாற்றும். இதெல்லாம் மீறி வந்து நம்மளை ஏமாத்தினாலும் கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா, நாம் கடலில் விழுந்து தத்தளித்து ஆழ்ந்து போகாமல் இருப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் ஒன்றும் கிடையாது, நாய்க்கு பிஸ்கட் போடு.
தாராளமாக போடுங்க. போட்டீர்கள் என்று சொன்னால் இந்த புதனுடைய கொட்டம் அடங்கிரும். புதனுடைய கொட்டம் அடங்கிரும். இல்லைன்னா உங்களை வந்து என்ன சொன்ன பைத்தியகாரனாக ஆக்கி, புதன் தசை ஓடும்போது வந்து என்ன சொன்னால் எல்லாமே பைத்தியகாரன் ஆக்கிடுவான். நம்மளை சாதாரண பைத்தியகாரனை ஏமாற்றுவான். கண்ணீர் விட வந்து உட்காந்து, ஐயோ நான் பிச்சை எடுக்க சார், சார் பிச்சை எடுக்க சார் அப்படிம்பா. அப்படியாடா பிச்சை எடுக்க கேட்கும், சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வந்து ஒரு நன்மை செஞ்சோம்னா என்ன செய்வான், வாங்கிக்கிட்டு இங்கே நம்மகிட்ட வந்து நடிச்சுட்டு அங்கிட்டு போய் ஒருத்தன்ட்ட என்ன சொன்னான்னா அப்படி குவார்டர் பாட்டில் வாங்கி என்ன சொன்ன ரெண்டு பேரும் கெக்க கெக்க கெக்கன்னு வந்து இழிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பான். என்னுடைய நண்பர் ஒருத்தன் புதனுடைய லக்கணத்தில் போய் புதன் தோஷம் உடையவன். இங்கெல்லாம் விடிய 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 என்ன சொன்ன அப்படியே கருத்துக்களை கேட்பான். அங்கிட்டு போய் நக்கல் அடிச்சுக்கிட்டு இருப்பான். அதனால் புதனுடைய தோஷமுடையவன், புதனுடைய தோஷமுடையவன், புதனுடைய தோஷமுடைய உங்களுடைய லக்கணங்கள் புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் உங்களை நீங்கள் யாரையாவது ஏமாற்ற போகிறீங்க, இல்லை உங்களை எவனாச்சும் ஏமாற்ற போகிறான். ஏன்னா இதெல்லாம் அணுவும் உண்மை. இந்த புதன் தசை ஓடிக்கொண்டு இருக்கும்போது என்ன சொல்கிறான்னா எல்லாரும் என்ன சொல்கிறான்னா, ஒன்று நீங்கள் ஏமாத்திருங்க, பெரிய கேஸெல்லாம் வராது. இல்லைன்னா உங்களை அப்படியே ஏமாற்றிட்டு என்ன சொன்ன அங்கேருந்து என்ன சொன்னா கிறுக்கம் பார்த்தியா போய் லேசாக கும்பிடு மட்டும் போடு, அந்த பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்துருவாரு. அதே புதனுடைய அமைப்பு, அந்த அமைப்பு உள்ள நம்ம வந்து அந்த ஓடிக்கொண்டிருக்கிற திசை 17 வருஷம் நமக்கு அந்த அமைப்பு இருக்கும். நம்ம கொஞ்சம் ஜெனூனாக இருக்கிற மனுஷனாக இருந்தால் நம்மகிட்ட வந்து என்ன சொன்னால் அப்படியே காலை அப்படியே கீழே தொட்டு கும்பிடுவோம். ஏன்னா உங்கள் காலை வாரி விடுறதுக்கு. என்னடா இப்படி ஜோதிடம் பார்த்த நபர் இப்படியெல்லாம் புதனை பற்றி சொல்ல, எது உண்மையோ நவகிரக சாரம் அவர் இப்போ சொல்லும் போதுமே புதனை என்ன செய்வார் தெரியுமா? உண்மையை சொல்கிற, என்னத்தை செய்ய சொல்கிற, உன்னையும் நான் ஏமாற்றத்தானே செஞ்சேன் அப்படின்னு தான் அவர் கேட்ப. நான் சொல்லுவேன், நீ உன்னை என்னையே ஏமாத்தினே இல்லை, என்னையே ஏமாத்துறவன் தானே நீ, அப்போ நான் வருத்தமே இல்லை. அதே மாதிரி புதன் திசை ஓடிக்கொண்டிருப்பவர்கள் ஏமாந்து விடாதீர்கள். புதன் திசை எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா, புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் உடையவர்கள் ஒன்று நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள், அல்லது நீங்கள் இன்னொருத்தர் ஏமாற்ற போகிறீங்க. இந்த ரெண்டை தவிர ஒன்று, நீங்கள் நல்ல மனுஷனாக இருந்தால் நீங்கள் ஏமாற போகிறீங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா கெட்ட மனுஷனாக இருந்தால் இன்னொருத்தர் ஏமாற்ற போகிறீங்க. இதை தான் புதனுடைய நட்சத்திரம். ஏன்னா அது நிற்கிற வீடுகள் பூரா வந்து என்ன சொல்கிறோம், புதனுடைய நட்சத்திரங்கள் கடகத்தில் நிற்கிது, விருச்சிகத்தில் நிற்கிது, மீனத்தில் நிற்கிது. இந்த இடத்துல இருக்கிறவங்களை பற்றி பார்த்துக்கோங்க. சந்திரனுடைய அமைப்பு எப்படிப்பட்டது?
செவ்வாயோடைய அமைப்பு எப்படிப்பட்டது? குருவோடைய அமைப்பு எப்படிப்பட்டது? எந்த குருவாவது தனக்கு இணையான ஒரு குருவை வாழ விட்டுருக்கானா? எந்த தாயும் வந்து என்ன சொன்னான தனக்கு இணையாக ஒரு சக்களத்தை வைக்க விட்டுருக்காளா? சொல்லுங்க. நான் குருவாக இருக்கிறேன், எனக்கு ஈக்குவலாக ஒருத்தன் வந்து வந்து உட்காருவதற்கு நான் விடுவனா? விட மாட்டேன். சந்திரன் தாய், தனக்கு ஈக்குவலாக ஒரு தாய் வந்து என்ன சொன்னான்னா வந்து வரவே விட மாட்டேன், விஷம் வச்சு கொண்டுருவான். செவ்வாய் என்ன செய்வாங்க? என்னுடைய பதவி எனக்கு மட்டும்தான், நான் சாகிற வரைக்கும் வந்து என்ன சொன்ன பதவியில் இருப்பேன்னு சொல்லி இருந்தவர்களெல்லாம் இல்லையா? இருந்தாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? இந்த ஆதிபத்தியம் உடைய கிரகங்களுடைய வீட்டுக்குள்ளே போய் இருக்கிற காரணத்தினால சுயநலமே அதிகம், சுயநலமே அதிகம். அதோடு படைக்கப்பட்ட விதியுடைய தன்மை, அந்த டிஎன்ஏ என்பது அப்படித்தான். அதனால் புதன் இருக்கின்ற இடம் தோடைய தோஷத்தை போக்குவதற்கு காலபைரவரின் வாகனமாகிய அந்த பைரவர் என்று சொல்லக்கூடிய தெருவில் சுற்றி கொண்டிருக்கின்ற நாய்களுக்கு உணவு போடுங்க. ஆண் வீட்டில் புதன் இருந்தால் பெண் நாய்க்கு போடுங்க. பெண் வீட்டில் புதன் இருந்தால் ஆண் நாய்க்கு போடுங்க. இதுலேயும் கணக்கு இருக்குது. இதெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் புதனால் ஏமாற்றப்பட்டவர்கள் ஜாஸ்தி. அதனால் யாரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் தயவுசெய்து பண்ணவே வேண்டாம். நீங்கள் உங்களுடைய மனசுக்குள் சில குமுறல்கள் இருக்கலாம். இந்த நட்சத்திரத்தை பற்றியெல்லாம் இப்படி குறை சொல்கிறாரேன்னு நினைக்கலாம். நான் சொல்வது ஒன்று, ஏமாற்று அல்லது ஏமாறு. இது உனக்கு வேணுமான்னு பார்த்துக்க. உனக்கு திறமை இருந்தால் நீ ஏமாற்று, திறமை இல்லைன்னா உன்னை ஏமாத்துறதுக்கு தயார் நிலையில் இருக்காங்க. அது உன் கர்மா. ஏன்னா ஒரு 6 வருஷமாக 5.5 வருஷமாக புதன் தசை ஓடும்போது என்னென்ன மாதிரி மக்கள் வந்து என்னை ஏமாற்றினார்கள் என்பதை விட ஏமாறாமல் அவ்வளவு திறமையாக இருந்தும் ஒரு 15 லட்ச ரூபா காலி. இது புதன் தசை ஆரம்பிக்கும் போதே தெரியும். அதனால தான் என் பேரில் எதுவுமே சொத்து பத்துக்கள்லாம் வச்சுக்கிட்டு இருந்தெல்லாம் கிடையாது. ஏன்னா அது அப்படி தான். அதனால் எல்லோரும் யாரும் வருத்தமெல்லாம் பட வேண்டாம், கமெண்டெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். அமைதியாக நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். ஏன்னா என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லிட்டேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.